வணக்கம் சார்.
வணக்கம்.
நம்ம என்னதான் தீபம் ஏற்றி வீட்டில் நல்ல பூஜை புனஸ்காரத்தோட வழிபட்டாலும் தரித்திரம் அப்படிங்கிறது ஒருத்தவங்க வீட்டில் வந்து நிலை கொண்டு இருக்கு அப்படின்னு சில பேர் ஃபீல் பண்ணுறாங்க இல்லையா? இந்த தரித்திரம் விலகிறதுக்கு என்ன சார் பண்ணலாம்?
தாரித்ர துக்க நிவாரணி அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய மந்திரங்கள்ல நிறையா இடங்கள்ல அம்பாளை பற்றி நம்ம சொல்கிறத கேள்விப்பட்டிருப்போம். தாரித்ர துக்க நிவாரணியாக இருக்கக்கூடிய அந்த தேவிக்கு என்னென்ன விசேஷங்கள் அப்படின்னு பார்த்துட்டோம்னா, எப்போவுமே அம்பாளுக்கு வந்து விளக்கேற்றி வீட்டில் ஐஸ்வர்யமான மந்திரங்களை போட்டு உட்காந்து ஜபம் பண்ணி நம்ம ஜபிக்கிறது ரொம்பவுமே சிறப்புகளை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். பாயிண்ட் நம்பர் 2 என்னென்னா, சுவாமிக்கு அலங்காரம் பண்ண அந்த மஞ்சள் முகம் இருக்குது பார்த்தீங்களா? சில பேர் சில கோயிலெல்லாம் பண்ணுவாங்க, இல்லை அபிஷேகம் பண்ண மஞ்சள், அந்த மஞ்சள் எடுத்துன்னு வந்து வீட்டில் நீங்கள் வந்து புரோக்ஷணம் பண்ண தெளித்து விட்டிங்கன்னா ரொம்பவுமே அந்த தாரித்ரியங்கள்லாம் போயிடும் அப்படின்னு சொல்லலாம். என்றைக்கு ஒரு சகசிரநாம அர்ச்சனையோ ஒரு 108 அர்ச்சனையோ அம்பாளை பற்றி சொன்னோம்னாலே அந்த இடத்துல வந்து தாரித்ரியங்கள் போயிடும். அதனால் 108 முறை அம்பாளை வந்து ஓம் சக்தி, இல்லைன்னா அம்பாள் உங்களுக்கு பிடிச்ச சுவாமியை மூகாம்பிகை நமக, அப்படி சுவாமியினுடைய அஷ்டோத்திரம் போற்றிகள் பாடினா அந்த இடத்துல தரித்திரங்கள் கண்டிப்பாக போயிடும்.
இந்த பொருட்கள்லாம் நமக்கு தரித்திர நிலையை ஏற்படுத்தும், இதெல்லாம் வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்னா என்ன மாதிரியான பொருட்கள்?
அதாவது அனாவசிய பொருட்கள்னு சொல்லக்கூடியது நான் உங்களுக்கு எப்படி சொல்கிறது அப்படின்னு கேட்டேன்னா, அந்த கூட்டம் பொழுது அது சில நடைமுறைகளை பற்றி சொல்கிறேன். இருக்கணும் அப்படிங்கிறதோட நடைமுறை கூட்டும் போது அந்த தூசி வந்து நம்ம மேலே படுற மாதிரி கூட்டணும் அப்படின்னு சொன்னால் அந்த நமக்கு வந்து நிறையா தாரித்திரங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். சாப்பிட்டதுக்கப்புறம் அந்த எச்சிலை மிதிக்கக்கூடாது, அது ரொம்ப தப்பான ஒரு விஷயம். சாதத்தை வந்து மிதிக்கப்படாது, தர்பையை மிதிக்கப்படாது. அதே மாதிரி சுவாமியினுடைய அர்ச்சனை பண்ண புஷ்பங்களை வந்து மிதிக்கக்கூடாது, அரிசியை இறைக்கக்கூடாது, அதே மாதிரி தண்ணியை வீணாக்கக்கூடாது. அதே போன்று பார்த்துட்டோம்னா வீட்டில் அனாவசியமாக பூன்னு பெருசாக விளக்கேற்றுறது அவ்வளோ சிறப்புகள் கிடையாது. படிகள்கிட்ட லைட் எரியணும், இருட்டாக இருக்கக்கூடாது. அதே மாதிரி வாசலில் சந்தி வேலையில் விளக்கேற்றணும். மூடி வச்சுட்டு இருக்கக்கூடிய வீடு எப்போவுமே திறக்காமல் மூடியே வச்சுட்டு இருக்கக்கூடிய இடங்களில் கண்டிப்பாக அது அவ்வளோ சிறப்புகள் அப்படிங்கிறது கிடையாது. அதே மாதிரி வீட்டில் எப்போவுமே கெட்ட விஷயங்களை பேசுகிறது, திட்டி பேசுகிறது இருந்துன்னு இருக்கும், சிரிக்காமையே உட்காந்துட்டு இருப்பா. அதே மாதிரி பழசே வச்சு சாப்பிட்டுன்னு இருக்கக்கூடிய குணாதிசயங்கள் இருக்கும். எச்சை வந்து கீழே படுறது, துப்புறது, இந்த மாதிரி அவ்வளோ சிறப்புகள் கிடையாது. பாத்ரூமை வந்து சுத்தமாக வச்சுக்கணும், கிச்சனை வந்து ரொம்ப சுத்தமாக வச்சுக்கணும், சிங்கை வந்து ரொம்ப சுத்தமாக வச்சுக்கணும், ஹாலை ரொம்ப சுத்தமாக வச்சுக்கணும், சுவாமி ரூமை ரொம்ப சுத்தமாக வச்சுக்கணும். அதே சமயத்தில் போட்ட துணிமணிகள் இதெல்லாம் வந்து துவைச்சி கரெக்டாக காய போட்டு கரெக்டாக அதை வந்து சுத்தமாக வச்சுக்கிறது ரொம்பவுமே சிறப்பு. சீப்பு சில பேர் பார்த்துட்டிங்கன்னா முடியோடு அப்படியே வச்சுருப்பா, அதில் ஒரு தாரித்ரியங்கள் அப்படிங்கிறது இருந்துட்டுருக்கு. நெகை வெட்டி வெட்டும்போது கீழே அப்படியே வெட்டி அப்படியே விட்டுருவா, அதில் பெரிய தாரித்ரியங்கள் இருக்குது. வெளியில் போயிட்டு வந்தால் கை கால் கழுவணும், பாத்ரூம் போயிட்டு வந்தால் கை கால் கழுவுறது, இந்த மாதிரி விஷயங்கள் இருந்துன்னா நோய் நொடிகளோடு சேர்ந்து தாரித்ரியங்களும் சேர்ந்து வரக்கூடியதாக இருந்துட்டுருக்கும். உடைஞ்ச கண்ணாடி, உடைஞ்ச பொருட்கள், ஓடாத வாட்சு, இந்த மாதிரி விஷயங்கள் கணவன் மனைவிக்குள்ளே ஏற்படக்கூடிய சண்டைகளில் இந்த தேவி தாரித்ரிய தேவியாகப்பட்டவர் உருவாகிறா. குழந்தைகளை கெட்ட வார்த்தையில் திட்டும்போது தாரித்ரிய தேவிகள் உருவாகிறா. அதே மாதிரி மற்றவங்களை பற்றி காசிப்ஸ் பேசும்போது அந்த இடத்துல வந்து இந்த தேவி உருவாகிறா. இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் வந்து இந்த இத்தனை விஷயங்கள் இருக்குதுல.
சார், இப்போ நீங்கள் சொல்லும்போது எனக்கு ஒரு சந்தேகம். இப்போது நிறைய இடங்கள்ல ஆதி காலத்துலேருந்தே சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, பெண்கள் வந்து மாலை நேரத்தில் வந்து துணிகளை துவைத்து காய போடுறது தவறு அப்படிம்பாங்க. அதே மாதிரி தலைவிரி கோலமாக இருக்கக்கூடாது அப்படின்லாம் சொல்கிறாங்க இல்லையா? இதெல்லாம் எதனால் சொல்கிறாங்க? இதை பின்பற்றுறதால நமக்கு என்ன பலன் கிடைக்கிறது?
ஆமாம், நீங்கள் அந்த காலத்தில் கூட்டு குடும்பமாக இருக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த தலைவிரி கோலமாக இருக்கும்போது முடி வந்து கீழே விழுகும், அது சாப்பாட்டில் போகும், இருட்டில் தெரியாது அப்படின்னு சொல்லுவாள். இன்னொன்று பார்த்துட்டேன்னா நம்ம மனுஷங்கிட்ட மனுஷன்தான் இருக்கிறதுலே சுத்தம், மனுஷன்தான் இருக்கிறதுலே விஷம்னு சொல்லுவாள். உதாரணத்துக்கு பார்த்துட்டீங்கன்னா ஒருத்தர் ஒரு குழந்தை வந்து கடிச்சிருச்சு, ஐயோ கடிச்சிட்டாளா, என்னாச்சு பாரு, செப்டிக் ஆகிடுத்தா பாரு, நகத்தை வச்சு ஒருத்தர் புரண்டிட்டான்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் வந்து மிருகம்தான் நகத்தை வச்சு புரண்டணும்னு அவசியம் இல்லை, மனுஷனே நகத்தை வச்சு புரண்டினாலே ரத்தம் வரதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்போ மனுஷன்தான் இருக்கிறதுலே வச்சு விஷமும் இருக்குது, அதே சமயத்தில் மனுஷங்கிட்ட ஒரு சுபமும் இருக்குதுன்னு சொல்லலாம். பொதுவாகவே சந்தி வேலைகள்லாம் தளத்தில் விளக்கு கேட்கும்போது மகாலட்சுமி வீட்டுக்கு வரணும்னா இந்தந்த சுத்தமான விஷயங்கள் இருக்கணும் அப்படின்னு வீட்டில் வந்து அவங்க பெரியவங்க வந்து எதிர்பார்க்கிறது அது வழக்கமாக இருக்குது. சந்தி நேரம், இரவு நேரம் அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல பொட்டு வச்சுண்டு அதுக்கப்புறம் சுவாமிக்கு விளக்கேற்றி சுவாமி வழிபாடு பண்ணி அது மாதிரி பண்ணும்பொழுது, அதாவது தேவியாகப்பட்டவளை வீட்டில் தங்க வைக்கிறோம். நம்ம அம்பாளை வந்து வீட்டில் தங்க, இரவு நேரத்தில் எப்பவுமே பெண்களை வெளியில் அனுப்ப மாட்டாங்கிற மாதிரி தேவியாகப்பட்டவளை இன்று என்னுடைய இடத்தில் என்னுடைய இல்லத்தில் நீ தங்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிறார். அப்போ அந்த தேவியாகப்பட்டவர் அந்த இடத்துல சுத்தம் இருந்தால் தான், அந்த இடத்துல ஒரு மன திருப்தி இருந்தால் தான் இருப்பாள் இல்லையா? அதனால தான் அந்த மாதிரி விஷயங்கள் சொல்கிறார். கோயிலே பள்ளியறை பூஜை பண்ணுவாள். எல்லாம் முடித்ததுக்கப்புறம் சுவாமியை பள்ளியறைக்கு அந்த சன்னிதானத்துக்கு கொண்டு போய் வைப்பா. அது ஏன் அந்த பழக்கம் இருக்குன்னா, அந்த தேவியாகப்பட்ட அந்த இடத்துலையே இருக்கணும், அந்த கோயிலே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க.
சார், இப்போ மகாலட்சுமி வீட்டில் தங்குவாங்க, நம்ம இந்த மாதிரி தரித்திரம் உள்ள விஷயங்களெல்லாம் அகற்றிட்டோன்னா அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா? இப்போது நம்ம வீட்டை தூய்மை செய்யறதுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் விலகிறதுக்கு என்ன மாதிரி தண்ணீரை வந்து பயன்படுத்தலாம்?
பன்னீரை பயன்படுத்தலாம். தண்ணீர் கூட சேர்ந்து பன்னீரை பயன்படுத்த. என்ன சார் சொல்கிறீங்க அப்படின்னா, பன்னீர் எசன்ஸ் இருக்கு இல்லையா, அதில் 2 சொட்டு விட்டு வீடு முழுக்க நம்ம மொழுகி விட்டு வீடை பூரா சுத்தி பண்ணோம்னாலே நம்ம வீட்டில் ரொம்ப வாசனை இருக்கிற இடத்துல மகாலட்சுமி இருப்பா அப்படின்னு சொல்லலாம். இது வந்து ரொம்பவுமே விசேஷம். ஏற்கனவே நம்ம சேனல்லே ரொம்ப வருஷத்துக்கு ரொம்ப இதுக்கு முன்னாடி சொல்லியிருக்கேன், எந்த வாசனை திரவியம் ரொம்ப சிறப்பு அப்படின்னா சந்தனம், லெமன் கிராஸ்ன்னு ஒன்று விற்கிது. நான் வாங்கினேன், போட்டேன், ரொம்ப நல்லா இருக்குது. நீங்களும் பயன்படுத்தி பாருங்கள். வீட்டில் தசாங்கத்தினுடைய வாசனை இருந்ததுன்னா ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும். பச்சைக்கற்பூரம், அதாவது தண்ணீரில் 2 பச்சைக்கற்பூரம் போட்டு வீடு முழுக்க மூழ்கி வைக்கிறது ரொம்ப விசேஷமாக இருக்கும்.
சார், இப்போது வீட்டை வந்து தூய்மைப்படுத்துறதுக்கு வந்து நீங்கள் நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. பச்சை கற்பூரம் பயன்படுத்தலாம் அப்படின்னு நிறைய சொன்னீங்க. தண்ணியோட பன்னீர் சேர்ந்து யூஸ் பண்ணால் தூய்மைப்படுத்திக்கலாம், தரித்திரம் விலகும்னு சொன்னீங்க. இப்போ தேக தரித்திரம் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, உடலை தூய்மைப்படுத்துறது, அதுக்கு நம்ம என்ன பயன்படுத்தலாம்?
அந்த காலத்தில் ஒரு விஷயங்கள் என்ன, குளிக்கிறதுக்கு முன்னாடி ஒவ்வொரு ஜலத்தையும் வந்து கங்கை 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 தொட்டு 3 தடவை கங்கை கங்கை கங்கைன்னு 3 தடவை சொல்லணும். அடுத்தது 2 பச்சை கற்பூரம் போடலாம். இல்லைன்னா அருகம்புல் இருக்கிறதுலே the best வந்து அருகம்புல், அதாவது பூஜித்த அருகம்புல் போட்டு ஸ்நானம் பண்ணுறதுங்கிறது எல்லா விதமான தோஷங்களும் நமக்கு போகும், எல்லா விதமான பாதகமும் போகும். அதே மாதிரி தலைக்கு மேலே நம்ம ஒரு சின்ன ஒரு துணியை வச்சுட்டு அதுக்கு மேலே பில்வத்தை விட்டு அது மேலே நம்ம ஜலத்தை விட்டாலும் ரொம்பவுமே விசேஷம்னு சொல்லலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே சிறப்பு. அதே மாதிரி அருகம்புல்லை தலையில் வச்சு அது மேலே விட்டாலும் ரொம்பவுமே சிறப்பு. இதை வந்து பண்ணிட்டாலே நம்மளுடைய பெரிய துக்கம், பெரிய இதெல்லாம் நமக்கு போயிடும்.
இது வந்து குளிக்கும்போது நம்ம பயன்படுத்திக்கக்கூடிய விஷயமா சார்?
ஆமாம்.
ரொம்ப அருமையான தகவல் சார், நன்றி.
நன்றி, நமஸ்காரங்கள். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா.